அக்பர் பீர்பால் கதைகள். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். பாரசீக மன்னர் பீர்பாலை தனது நாட்டிற்கு சிறப்பு விருந்தினராக அனுப்பி வைக்கும்படி அக்பருக்கு ஒரு ஓலை ஒன்றை அனுப்பினார். அக்பரும் பீர்பாலை பாரசீக மன்னரின் வேண்டுகோளுக்கு இணங்க பாரசீக நாட்டிற்கு பரிசுப் பொருட்களுடன் அனுப்பி வைத்தார். பீர்பாலும் பாரசீக நாட்டிற்கு பரிசுப் பொருட்களுடன் சென்றார். பீர்பாலின் அறிவாற்றலை சோதித்துப் பார்க்க விரும்பிய பாரசீக மன்னர் ஒரே மாதிரியான தோற்றமுடைய ஐந்து நபர்களை அரசர் அமரக்கூடிய ஆசனம் ஐந்திலும் அரசர்கள் போன்று அமர வைத்தார். பீர்பால் பாரசீக மன்னரை சந்திக்கப் போவது இதுதான் முதல் முறை. அதனால் பீர்பால் மன்னரை சந்திக்க ஆவலுடன் அரசவைக்குச் சென்றார். பீர்பால் ஒரே மாதிரியான தோற்றமுடைய ஐந்து பேர்களை அரசர் அமரும் ஆசனங்கள் ஐந்தில் அரசர்கள் போன்று அமர்ந்திருப்பதை பார்த்து பீர்பாலுக்கு மிகவும் ஆச்சரியமாகி விட்டது. இந்த ஐவர்களில் யார் அரசராக இருக்க முடியும் என்று யோசனை செய்தபடி நின்று கொண்டிருந்தார். பின்னர் ஐந்து பேர்களையும் நன்றாக உற்று பார்த்துவிட்டு மிக பணிவுடன் அரசர் அமர்ந்திருந்த ஆசனத்தின் அருகே சென்று, மேன்மை மிகு பேரரசே, தங்களை பார்ப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறி மன்னர் கொடுத்தனுப்பிய பரிசுப் பொருட்களை பாரசீக மன்னரிடம் அளித்தார் மாமேதை பீர்பால் அவர்கள். பீர்பாலை பார்த்து, எப்படி நான் தான் மன்னர் என்பதை அறிந்து கொண்டீர்கள் என வினவினார். மேன்மை மிகு மன்னர் பெருமானே, இது ஒன்றும் சிரமமான காரியம் அல்ல. சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்த நான்கு பேர்களின் கண்களும் தங்களின் மீதே பதிந்திருந்தது. தாங்கள் மட்டுமே அரசர்களுக்கான கம்பீரமான பார்வையுடன் அமர்ந்து என்னை நேருக்கு நேராக பார்த்தீர்கள். அதனைக் கொண்டுதான் அமர்ந்திருந்த ஐவரில் தாங்கள்தான் அரசர் என்பதை அறிந்து கொண்டேன் என்றார். என்னதான் நாம் போலியாக நடித்தாலும் நம்முடைய செயல்கள் முகத்தின் மூலம் அறிந்து கொள்ள முடியும். இதைத்தான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று நமது முன்னோர்கள் கூறியுள்ளனர் என்றார் பீர்பால். பீர்பாலின் பேராற்றலை பாராட்டி பாரசீக மன்னர் பரிசுகள் வழங்கி சில நாட்கள் அரச விருந்தினராக இருக்க செய்து டில்லிக்கு அனுப்பி வைத்தார். நீதி: என்னதான் மாறுவேடம் போட்டாலும் உன் உண்மையான தோற்றம் உன் முகத்தில் தெரியும். அக்பர் பீர்பால் கதைகள். புகையிலை. புகையிலை போடும் பழக்கம் பீர்பாலுக்கு இருந்தது. மன்னர் எவ்வளவு சொல்லியும் பீர்பாலினால் புகையிலை பழக்கத்தை விட முடியவில்லை. மூத்த அமைச்சர் ஒருவருக்கு பீர்பால் புகையிலை போடுவது சுத்தமாக பிடிக்கவில்லை. இதற்காக சந்தர்ப்பம் பார்த்து பீர்பாலை அவமானப்படுத்த வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தார். அந்த நாளும் வந்தது. மன்னரும் மூத்த அமைச்சரும் காற்றோட்டமாக அரண்மனைத் தோட்டத்தில் உலவியவாறு உரையாடிக் கொண்டிருக்கும் வேளையில் அந்த மூத்த அமைச்சர் அந்த அரண்மனைத் தோட்டத்தின் வேலியோரத்தில் ஒரு புகையிலைச் செடி தானாக முளைத்து இருப்பதை பார்த்து அப்பொழுது அந்த வழியாக வந்த கழுதை ஒன்று புகையிலை சாப்பிட எண்ணி இலையில் வாயை வைத்தது. அதன் காரமும் மணமும் பிடிக்காமல் உண்ணாமல் சென்று விட்டது. உடனே மூத்த அமைச்சர் சிரித்துக் கொண்டே, பாருங்கள் மன்னா, பீர்பாலுக்கு பிடித்த இந்த புகையிலை கேவலம் ஒரு கழுதைக்கு கூட பிடிக்கவில்லை என்றார். உடனே பீர்பால் சிரித்துக் கொண்டே, புகையிலை எனக்கு மிகவும் பிடிக்கும். ஆனால் கழுதைக்கு தான் புகையிலையே பிடிக்கவில்லை என்றார். நீதி: ஒருவருக்கு பிடித்தது மற்றவருக்கும் பிடிக்க வேண்டும் என்று எந்த கட்டாயமும் இல்லை.
அக்பர் பீர்பால் கதைகள் பாகம் 3. விலை உயர்ந்த பொருள். அக்பர் ஒரு நாள் இரவில் நகர் வலம் வருவதற்காக கொள்ளைக்காரனைப் போல மாறுவேடம் அணிந்து கொண்டு அவரின் உருவத்தை கண்ணாடியில் பார்த்தார். அவருக்கே ஆச்சரியமாக இருந்தது. அவரை யார் என்று கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு வேடம் பொருத்தமாக இருந்தது. பீர்பாலையும் துணைக்கு அழைத்துச் செல்லலாம் என்று நினைத்து பீர்பாலின் வீட்டிற்கு சென்றார். பீர்பாலிடம் இதே வேகத்துடன் சென்று தான் யார் என்பதை சொல்லாமல் விளையாடி பார்க்கலாம் என்று தோன்றியது. பிறகு பீர்பாலின் வீட்டிற்கு சென்று கதவை தட்டினார். வெளியே வந்து பார்த்த பீர்பால் யார் என்று தெரியாமல் சிறிது தடுமாறினார். சற்று நிதானித்து பார்த்த பிறகு அவருக்கு வந்திருப்பது மன்னர் என்பதை புரிந்து கொண்டார். அக்பர் தன் குரலை மாற்றி, உன்னிடம் இருக்கும் விலை உயர்ந்த பொருட்களை எல்லாம் கொடுத்துவிடு, இல்லாவிட்டால் உன்னை கொலை செய்து விடுவேன் என்று மிரட்டினார். பீர்பால் சிரித்துக்கொண்டே, மன்னர் அவர்களே, என்னிடம் விலை உயர்ந்த பொருள் என்றால் அது என் உள்ளம்தான். அதை ஏற்கனவே தாங்கள் கொள்ளையிட்டு விட்டீர்கள். நீ பலே ஆளையா! நான் எவ்வளவோ சிரமப்பட்டு மாறுவேடம் பூண்டு வந்தாலும் ஒரே நொடியில் நீர் கண்டுபிடித்து விடுகிறீர்கள் என்று பாராட்டினார் அக்பர். நீதி: உள்ளம்தான் உயர்ந்தது. அக்பர் பீர்பால் கதைகள் கொடுக்கும் கை கீழே, வாங்கும் கை மேலே. அக்பர் சபையில் அமர்ந்து அமைச்சர்களுடன் ஆலோசனை நடத்திக் கொண்டிருக்கையில் ஒரு சந்தேகம் எழுந்தது. உடனே அமைச்சர்களை நோக்கி, பொதுவாக ஒருவர் தானம் கொடுக்கின்றார் என்றால் அவரது கை உயர்ந்தும் வாங்குபவரின் கை தாழ்ந்தும் இருப்பது உண்மை. ஆனால் தானம் கொடுக்கும் சமயத்தில் கொடுப்பவர் கை தாழ்ந்தும் பெறுபவரின் கை உயர்ந்தும் இருப்பது எந்த சமயத்தில் என்று கேட்டார். அவையில் இருந்த அமைச்சர்களுக்கு எவ்வளவு யோசித்தும் விடை தெரியவில்லை. அந்த சமயத்தில் பீர்பால் சபைக்கு வந்து அமர்ந்தார். இதே கேள்வியை பீர்பாலிடமும் அக்பர் கேட்டார். அதற்கு பீர்பால், ஒருவர் மூக்குப்பொடி போடும்போது மற்றொருவர் கொஞ்சம் மூக்குப்பொடி தாருங்கள் என கேட்டால் அச்சமயத்தில் அவர் தன் கையில் இருக்கும் மூக்குப்பொடி டப்பியை அவர் முன் நீட்டுவார். மூக்குப்பொடியை எடுப்பவர் கொடுப்பவரின் கையை விட எடுப்பவரின் கை சற்று மேலே இருக்கும். ஆகையினால் மூக்குப்பொடி தானம் தரும் சமயம் கொடுப்பவரின் கை கீழேயும் வாங்குபவரின் கை மேலேயும் உயர்ந்திருக்கும் என்றார். தன்னுடைய கேள்விக்கு உடனே பொருத்தமான பதிலளித்த பீர்பாலை அக்பர் மிகவும் பாராட்டினார். நீதி: தானம் கொடுப்பவர் கை மற்றும் பெறுபவரின் கை உயர்ந்து தாழ்ந்து இருப்பது அவரவர் கொடுக்கும் தானத்தை பொறுத்து மாறுபடும். அக்பர் பீர்பால் கதைகள் பாகம் 5. அபசகுனம். அக்பர் தினமும் தூங்கி எழுந்தவுடன் கண் விழித்து விநாயகர் படத்தை பார்ப்பது வழக்கம். ஒரு நாள் அக்பரின் அறையினுள் எதிர்பாராமல் சிப்பாய் ஒருவர் நுழைந்து விட்டார். அக்பர் அந்த சிப்பாயின் முகத்தில் விழித்து விட்டார். அக்பருக்கு சிப்பாயின் முகத்தில் விழித்த நாள் முழுவதும் பல பிரச்னைகள் வந்தன. தான் அந்த சிப்பாயின் முகத்தில் விழித்தது தான் இதற்கு காரணம் என நினைத்து அந்த சிப்பாயை தூக்கில் போடுங்கள் என உத்தரவிட்டார். பீர்பாலுக்கு விஷயம் தெரிந்து மன்னரிடம் ஏன் அவரை தூக்கிலிடப் போகிறீர்கள் என்று கோபமாக கேட்டார். அதற்கு இந்த சிப்பாயின் முகத்தில் விழித்ததால் இன்று நாள் முழுவதும் எனக்கு ஏகப்பட்ட பிரச்னை ஏற்பட்டது. இந்த சிப்பாயின் முகம் மிகவும் அபசகுனமானது என்று கூறினார். அதற்கு பீர்பால் பயங்கரமாக சிரித்தார். அக்பர் ஏன் சிரிக்கிறாய் என்று பீர்பாலிடம் கோபமாக கேட்டார். அதற்கு பீர்பால் நீங்கள் அவனுடைய முகத்தில் விழித்ததால் உங்களுக்கு பிரச்னைகள் மட்டும் தான் ஏற்பட்டது. ஆனால் அவன் உங்கள் முகத்தில் விழித்ததால் அவனுக்கு உயிரே போகப் போகிறதே. அப்ப யாருடைய முகம் அபசகுனமானது என்று நினைத்து சிரித்தேன் என்றார். அக்பர் தன் தவறை உணர்ந்து அந்த சிப்பாயை விடுதலை செய்தார். நீதி: பிரச்னைக்கு சகுனம் மட்டுமே காரணம் கிடையாது. அக்பர் பீர்பால் கதைகள் பகுதி 6. இறைவன் அளித்த பரிசு. அக்பர் சபையில் தினமும் பீர்பாலை அரசர் பாராட்டுவதைப் பார்த்து ஒருவர் மட்டும் பொறாமைப்பட்டார். இன்று எப்படியாவது பீர்பாலை மட்டம் தட்டி பாராட்டு பெற வேண்டும் என்று தீர்மானித்தார். அவர் சபையில் அமர்ந்து கொண்டு பீர்பாலை பார்த்து ஏளனமாக சிரித்தார். அதை பார்த்த அக்பர் தங்களின் சிரிப்பின் காரணம் என்னவென கேட்டார். அரசர் மிகுந்த சிவப்பு நிறம், சபையிலிருக்கும் மற்ற அமைச்சர்களும் சிவப்பு நிறம் கொண்டு உள்ளனர். ஆனால் பீர்பால் மட்டும் கருப்பு நிறத்தில் தோற்றத்தில் காட்சியளிப்பதை பார்த்து அதன் காரணம் என்னவென்று தெரியாமல் சிரித்தேன் என கூறினார். உடனே எழுந்த பீர்பால் இறைவன் தம்முடைய பக்தர்களுக்கு தம்முடைய பாக்கியங்களை வழங்கும் போது நீங்கள் எல்லோரும் நிறத்தை கேட்டு பெற்றுக் கொண்டீர்கள். நான் மட்டும் அறிவை கேட்டு பெற்றுக் கொண்டேன். யார் எதை கேட்டார்களோ அதை அவர்களுக்கு கிடைத்து விட்டதே காரணம் என்றார். அக்பருக்கு பீர்பால் அளித்த பதிலை கேட்டு மனதில் மகிழ்ச்சி தாளவில்லை. பீர்பால் மீது பொறாமைப்பட்டவர் வெட்கி தலைகுனிந்ததோடு பீர்பாலிடம் மன்னிப்பும் கேட்டார். நீதி: புத்திசாலிகளிடம் மோதினால் ஆபத்து உனக்குத்தான். அக்பர் பீர்பால் கதைகள் செல்வம் நம்மோடு இருக்கட்டும். அக்பர் சக்கரவர்த்தியின் அரண்மனையில் செல்வம் என்ற பெயருள்ள ஒருவன் அக்பரின் அரண்மனை பாதுகாவலனாக பணிபுரிந்தான். ஓர் நாள் செல்வம் ஒரு சிறு தவறு செய்ததற்காக அக்பர் அவனை வேலையிலிருந்து நீக்கிவிடும்படி உத்தரவிட்டார். செல்வமோ ஏழ்மை நிலை குடும்பத்தைச் சேர்ந்தவன். செல்வம் பீர்பாலிடம் சென்று தன் வறுமை நிலையை கூறி தனக்கு மீண்டும் அரண்மனையில் வேலை அளிக்கும்படி வேண்டினான். பீர்பால் அவனுடைய ஏழ்மை நிலையை எண்ணி மனம் இரங்கி செல்வத்திடம் நாளை அதிகாலையில் அரண்மனைக்கு சென்று செல்வம் தலைவாசலில் நிற்கிறேன். உத்தரவு கொடுத்தால் உள்ளே வருகிறேன், இல்லாவிடில் போகிறேன் என்று மட்டும் சொல் என கூறி தைரியம் கொடுத்து அனுப்பினார். செல்வமும் மறுநாள் அதிகாலையில் அரண்மனைக்கு சென்று செல்வம் தலைவாசலில் நிற்கிறேன். உத்தரவு கொடுத்தால் உள்ளே வருகிறேன், இல்லாவிடில் போகிறேன் என்று கூறிக் கொண்டிருந்தான். அரசர் அக்பருக்கு இச்செய்தி எட்டியது. உடனே அக்பர் தலைவாசலில் நின்று கொண்டிருந்த செல்வத்தை உள்ளே அழைத்து வரும்படி உத்தரவிட்டார். செல்வம் மன்னரை பணிவுடன் வணங்கி விட்டு அரண்மனை வாயிலில் கூறியதை மீண்டும் கூறினான். அக்பர் புன்னகை புரிந்தவாறு, செல்வம் எப்பொழுதும் நம்மோடு நிரந்தரமாக இருக்கட்டும் என்று சொல்லி அவனை மீண்டும் வேலையில் சேர்த்துக் கொள்ளும்படி உத்தரவு பிறப்பித்தார். அரண்மனையில் உள்ள அனைவரும் இந்நிகழ்ச்சியை அறிந்து ஆச்சரியம் அடைந்தனர். பீர்பாலின் மதியூகத்தினால் மட்டும் தான் இது நிகழ்ந்தது என்பதை அறிந்த அக்பர் உண்மையில் மனமகிழ்ச்சி அடைந்தார். நீதி: செல்வம் வருவதை அனைவரும் விரும்புவர். அக்பர் பீர்பால் கதைகள் பாகம் 8. சிரிக்க வைத்தால் பரிசு. ஒரு நாள் அக்பர் பீர்பாலை அழைத்து, என்னை சிரிக்கும்படி செய்துவிட்டால் நீர் கேட்கும் பரிசை அளிப்பேன் என்றார். பீர்பால் பல வழிகளில் முயன்று பார்த்தார். அக்பர் சிரிக்காமல் அப்படியே உட்கார்ந்திருந்தார். இறுதியில் பீர்பால் ஒரு தந்திரம் செய்தார். பீர்பால் அக்பருக்கு அருகில் சென்று அவருடைய காதில், இப்பொழுது நீங்கள் சிரிக்கவில்லை என்றால் என்ன செய்வேன் தெரியுமா? என்றவர் மன்னரின் காதில், நான் என் விரல்களால் உங்கள் விலா எலும்புகளை அழுத்தி கூச்சத்தை உண்டாக்குவேன் என்று குசுகுசுவென்று சொல்லத் தொடங்கினார். பீர்பால் சொன்னதை கேட்டவுடனே அக்பர் சிரித்து விட்டார். பீர்பால் தனது தந்திரத்தால் சவாலில் வெற்றி பெற்றார். நீதி: வெற்றி பெறுவதற்கு முயற்சி மட்டும் போதாது, தந்திரமும் வேண்டும். அக்பர் பீர்பால் கதைகள் பாகம் 9. கிளியின் கதை. அக்பருக்கு அழகான கிளி ஒன்றை ஒரு துறவி பரிசாகக் கொடுத்தார். அதைப் பெற்றுக் கொண்ட அக்பர் ஒரு நன்றியுள்ள வேலையாளை அழைத்து கிளியைக் கொடுத்து கவனமாக அதற்கு தேவையான ஆகாரத்தைக் கொடுத்து வளர்த்து வர வேண்டும். கிளி நோய்வாய்ப்பட்டது என்றோ அல்லது செத்துவிட்டது என்றோ என்னிடம் வந்து சொன்னால் நான் உனக்கு மரண தண்டனை அளிப்பேன் என்று கட்டளையிட்டார். வேலையாள் மிக கவனமுடன் கிளியை வளர்த்து வந்தான். இந்நிலையில் சில மாதங்களுக்குப் பிறகு கிளி நோய்வாய்ப்பட்டு மாண்டுவிட்டது. வேலையாள் கிளி செத்துவிட்ட செய்தி அரசருக்கு தெரிந்தால் மரண தண்டனை கிடைக்கும் என்று பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தான். இதிலிருந்து தப்பிக்க மதியூக மந்திரி பீர்பாலிடம் ஓடி அவர் காலில் விழுந்து வணங்கி நடந்ததை கூறினான். பயப்படாதே, நான் காப்பாற்றுகிறேன் என்று சொல்லி அனுப்பி வைத்தார். மறுதினம் வழக்கம் போல் அரச சபைக்கு சென்ற பீர்பால் அரசரை வணங்கிவிட்டு, அரச பெருமானே, உங்கள் கிளி என்று சொல்லிவிட்டு மௌனமாக இருந்தார். அரச பெருமானே, உங்கள் கிளி. அரசர், கிளிக்கு என்ன நேர்ந்தது? என் கிளி செத்துவிட்டதா? என படபடப்போடு கேட்டார். பீர்பால், அரசே, தங்கள் கிளி பெரிய துறவியைப் போல் ஆகிவிட்டது போலும். முகம் வானத்தை நோக்கியுள்ளது. கண்கள் மூடியிருக்கின்றது என்றார். அக்பர் உடனே விரைந்து சென்று பார்த்தால் கிளி கூண்டுக்குள் செத்துக் கிடந்தது. கிளி செத்துவிட்டது என்று ஏன் முன்பே சொல்லியிருக்கக்கூடாது? இது எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் விரும்பினால் அவ்வாறு சொல்லலாம். ஆனால் அது பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பதாகவே நான் கருதுகிறேன் என்றார் பீர்பால். சிறந்த புத்திசாலியான உம்மால் ஒரு கிளி உயிரோடு இருக்கிறதா செத்து விட்டதா என்பதைக்கூட அறிந்து கொள்ள முடியவில்லையே. கிளி இறந்துவிட்டது என்று முன்னரே நீ சொல்லியிருந்தால் நான் இவ்வளவு சிரமத்தோடு இங்கே வந்திருக்க வேண்டியதில்லை அல்லவா? என்றார் அக்பர். அரசர் பெருமானே, கிளி செத்து விட்டது என்று முன்பே நான் சொல்லியிருந்தால் என் தலையை அப்பொழுதே கொய்திருக்க மாட்டீர்களா? என்றார் பீர்பால். அதைக் கேட்ட அக்பர் வேலையாளிடம் தாம் முன்பு கூறியதை நினைவு கூர்ந்தார். நல்ல வேளை நன்றியுள்ள அந்த வேலையாளியின் தலை வெட்டப்படுவதிலிருந்து தந்திரமாக அவனைக் காப்பாற்றிய பீர்பாலின் மதியூகத்தை பாராட்டினார். நீதி: சொல்வது பெரிதல்ல, எப்படி சொல்கிறோம் என்பதுதான் முக்கியம். அக்பர் பீர்பால் கதைகள் பாகம் 10. சாதுரியமான சிறுமி. பீர்பாலுக்கு 5 வயதில் ஒரு மகள் இருந்தாள். அவள் மிகவும் சாதுரியமாக பேசுவாள். ஒரு நாள் தானும் அரண்மனைக்கு வருவேன் என தந்தையிடம் அடம் பிடித்தாள். பீர்பாலும் மறுக்க முடியாமல் அரண்மனைக்கு அழைத்துச் சென்றார். அன்றுதான் முதல் முறையாக அரசரை பார்த்தாள். ஆனாலும் சிறுமி மிகவும் மரியாதையோடு அரசரை வணங்கிவிட்டு நின்று கொண்டிருந்தாள். அக்பர் பிரியத்தோடு சிறுமியை அருகில் அழைத்து, குழந்தாய், உனக்கு ஏதேனும் சொல்லத் தெரியுமா என விசாரித்தார். ஓ, எனக்கு நிறையவும் குறையவும் பேசத் தெரியுமே என்று கூறினாள். குறையவும் நிறையவும் என்றால் என்ன அர்த்தம் என கேட்டார் அக்பர். பெரியோர் முன்பு குறைவாக பேச வேண்டும், சிறியவர் முன்பு நிறைய பேச வேண்டும் என விளக்கம் கூறினாள் சிறுமி. புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? தந்தையைப் போல மகளும் என்று இருவரையும் புகழ்ந்து பாராட்டியதோடு சிறுமிக்கு பரிசுப் பொருட்கள் தந்தார் அக்பர். நீதி: சுருங்கச் சொல்லி விளக்கம் தருவது. அக்பர் பீர்பால் கதைகள் பாகம் 11. 1000 முட்டாள்கள். பீர்பால் அலகாபாத் நகருக்கு சென்று திரும்பி வரும்பொழுது இராணுவத்துக்கு தேவைப்படும் என கருதி கட்டுமஸ்தான் உடல் வலிமையுள்ள 1000 ஆட்களை அழைத்து வந்தார். அலகாபாத்திலிருந்து வரும்பொழுது பீர்பால் மனதில் அரசர் இவர்களை ஏற்றுக் கொள்வாரா? இவர்களுக்கு உணவு, உடை, சம்பளம் எல்லாம் எப்படி கொடுப்பது என்ற கவலை அவரை சூழ்ந்து கொண்டது. அரண்மனைக்கு வந்த பீர்பாலை அக்பர் வரவேற்று உபசரித்த பிறகு பீர்பாலிடம் அலகாபாத்திலிருந்து நமக்காக என்ன கொண்டு வந்தீர் என்று கேட்டார். 1000 முட்டாள்கள் என்றார். 1000 முட்டாள்கள் என்று எப்படி கூறுகிறீர் என்று கேட்டார் அக்பர். நான் கூப்பிட்டவுடன் என் பின்னே ஓடி வந்து விட்டார்களே. இந்த பீர்பால் நமக்கெல்லாம் உடை, உணவு, சம்பளம் எவ்வாறு கொடுப்பார் என்று யோசிக்க வேண்டாமா? நான் ஒரு அரசரின் ஊழியன். நான் எப்படி இவர்களை பராமரிப்பேன்? அதனால்தான் அவர்களை முட்டாள்கள் என்று கூறுகிறேன். அக்பர், இதற்காக நீ கவலை கொள்ள வேண்டாம். நாட்டின் பாதுகாப்புக்கு பட்டாளம் அவசியமான தேவைதான். ஆகையால் நீ கூட்டி வந்தவர்களை அனைவரையும் நமது இராணுவத்தில் சேர்த்துக் கொள்வோம் என்று கூறி அதற்கான உத்தரவு பிறப்பித்தார். அக்பர் பீர்பால் கதைகள் மாப்பிள்ளைகளையெல்லாம் தூக்கில் போடு.
அக்பர் ஒருநாள் கோபக்கனல் தெறிக்க சபையில் அமர்ந்திருந்தார். அன்றைய தினம் சபைக்கு அக்பரின் மருமகன் வந்திருந்தார். தம் மகளை அனுப்பி வைக்கும்படி அவரிடம் கேட்டார். ஆனால் மருமகன் அனுப்பி வைக்க மறுத்துவிட்டார். அக்பர் சொல்லி யாருமே எதையுமே எப்பொழுதுமே மறுத்ததில்லை. ஆனால் தன் மருமகனின் மறுப்பு அவருக்கு அவமானமாக இருந்தது. அவனுக்கு தகுந்த தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தார். ஆகவே பீர்பாலை வரவழைத்து ராஜ்யத்தில் உள்ள எல்லா மருமகன்களையும் தூக்கில் போடும்படி உத்தரவிட்டார். உத்தரவைக் கேட்ட மக்கள் அனைவரும் திகிலடைந்தார்கள். ராஜ்யத்திலுள்ள ஒவ்வொருவரும் யாருக்காவது எப்பொழுதாவது மருமகனாகத்தானே இருப்பார்கள். பீர்பால் அரசரின் உத்தரவுப்படி நாளை தூக்கில் போடுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்யத் தொடங்கினார். பீர்பால் அனைத்து ஏற்பாடுகளையும் முடித்துவிட்டு அரசரிடம் சென்று தூக்கில் போடுவதற்கு முன் அரசர் வந்து தான் செய்த ஏற்பாடுகள் அனைத்தும் சரியாக உள்ளதா என ஒரு தடவை பார்த்து விடும்படி கேட்டுக் கொண்டார். பீர்பால் செய்திருக்கும் அனைத்து ஏற்பாடுகளும் திருப்தியளிக்கும் வகையில் இருந்தது. ஆனால் அக்பருக்கு ஒரு சந்தேகம். பீர்பால் நீண்ட வரிசையில் ஏராளமான தூக்கு மரங்களை நிறுவியிருந்தார். ஆனால் நீண்ட வரிசையின் முடிவில் இரண்டு தூக்கு மரங்கள் தங்கத்தாலும் வெள்ளியாலும் நிறுவியிருந்ததை பார்த்தார். அக்பருக்கு ஒன்றும் புரியவில்லை. உடனே அக்பர் பீர்பாலிடம் இந்த இரண்டு விசேஷ தூக்கு மரங்கள் யாருக்காக என கேட்டார். பீர்பால் சக்கரவர்த்தியாரே, தமக்குத்தான் தங்க மரம். தமது ஊழியனாகிய எமக்கு வெள்ளி மரம் என்றார். அதற்கு அக்பர் எனக்கு தங்க மரமா? என்னை யார் தைரியமாக தூக்கில் போடுவது என்று கேட்டார் அக்பர். நீங்களாகவே தான் என்றார் பீர்பால். நீங்களும் நானும் உள்பட எல்லோரும் யாருக்காகிலும் மருமகன்தானே. அதனால் தங்களுக்காக விசேஷமாக தங்கத்தினால் தயாரித்தேன். முதலாவதாக நீங்களும் அடுத்தபடியாக நானும் ஆரம்பிக்கலாம் என்றும் மற்றவர்களை அடுத்தடுத்தபடியாக நிறைவேற்றலாம் என்றும் கூறினார் பீர்பால். உடனே அக்பர் எத்தகைய முட்டாள்தனமான உத்தரவை போட்டுவிட்டோம் என்பதை உணர்ந்ததோடு அரண்மனைக்கு திரும்பியதும் உடனடியாக ரத்து செய்து விட வேண்டும் என்று தீர்மானித்தார். நீதி: கோபத்தில் முடிவு எடுக்கக்கூடாது. அக்பர் பீர்பால் கதைகள். முட்டாள்களிடம் எப்படி பேசுவது? அக்பர் ஒரு நாள் பீர்பாலிடம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது முட்டாள்களிடம் பேசுவது எப்படி என்று கேட்டார். திடீரென்று இப்படி ஒரு கேள்வியை மன்னர் கேட்பார் என்று எதிர்பார்க்காத பீர்பால் அரசே, இதற்கான பதிலை நாளைக்கு கூறுகிறேன் என்றார். மறுநாள் காலை பீர்பால் டில்லிக்கு அருகிலுள்ள ஒரு கிராமத்திற்கு சென்று ஒருவனிடம் நான் சொல்வது போல் செய்தால் 100 வெள்ளிக்காசுகள் தருகிறேன் என்றார். அவனும் சரி என்றான். உன்னை நான் இப்போது மன்னரின் அரண்மனைக்கு அழைத்துச் சென்று மன்னரிடம் அறிமுகம் செய்து வைப்பேன். உன்னிடம் மன்னர் சில கேள்விகளை கேட்பார். மன்னர் என்ன கேள்வி கேட்டாலும் நீ மௌனமாகவே நின்று கொண்டிருக்க வேண்டும் என்றார். இருவரும் மன்னரை பார்க்க புறப்பட்டனர்.
பீர்பால் மன்னரிடம் அவனை அழைத்துச் சென்று, அரசே, இவன் எனது உறவினன். படித்தவன். உலக அறிவு மிக்கவன். தாங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் இவனால் உடனடியாக பதில் கூற முடியும் என்று கூறி அவனை மன்னரிடம் அறிமுகம் படுத்தி வைத்தார். முட்டாள்களிடம் சில சமயம் பேச நேரிட்டால் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அவனிடம் கேட்டார். மன்னர் கேட்ட கேள்விக்கு பதில் ஒன்றும் பேசாது பீர்பால் சொன்னபடி அவன் மௌனமாக நின்றிருந்தான். மன்னர் பலமுறை கேட்டும் அவன் பதில் கூறாது வாய்மூடி மௌனமாகவே இருந்தான். பீர்பாலிடம், என்ன உங்கள் உறவினர் நான் பலமுறை கேட்டும் பதில் கூறாது மௌனம் சாதிக்கிறானே, நீங்கள் கூறியபடி இவன் அறிவாளியாக இருப்பான் என்று தெரியவில்லையே என்றார். உடனே பீர்பால், அரசே, தாங்கள் கேட்ட கேள்விக்குத்தான் பதில் கூறிவிட்டானே என்றார். அக்பர், நான் கேட்ட கேள்விகளுக்கு எங்கே பதில் கூறினான்? மௌனமாகவே நின்று கொண்டிருக்கிறான் என்றார். அதற்கு பீர்பால், சில சமயம் முட்டாள்களிடம் பேச நேரிட்டால் மௌனமாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் பேசாது வாய்மூடி மௌனமாக தெரிவிக்கின்றான் என்றார். முட்டாள்களுக்கு உதாரணமாக தன்னைப் பற்றி அல்லது எதனைப் பற்றி அவர்களிடம் பேசினாலும் அவர்களால் தக்க பதில் கூற முடியாது. ஆகையினால் அவர்களிடம் பேசாமல் இருப்பதே சிறந்ததாகும் என்பதை உணர்த்திய பீர்பாலின் அறிவை புகழ்ந்து பாராட்டினார் அக்பர். அக்பர் பீர்பால் கதைகள் பீர்பாலின் புத்திசாலித்தனம். பீர்பாலின் அறிவாற்றலையும் புத்திசாலித்தனத்தையும் கேள்விப்பட்ட காபூல் அரசருக்கு பீர்பாலின் அறிவை ஆராய்ந்து அறிய ஆவல் ஏற்பட்டது. அதனால் காபூல் அரசர் ஒரு கடிதம் எழுதினார். அதில், மேன்மை தங்கிய அக்பர் சக்கரவர்த்தி அவர்களுக்கு, ஆண்டவன் தங்களுக்கு நலன்கள் பலவும் வெற்றிகள் பலவும் தருவாராக. தாங்கள் எனக்கு ஒரு குடம் அதிசயம் அனுப்புமாறு கேட்டுக் கொள்கிறேன் என்று கையெழுத்து போட்டு தூதன் மூலமாக அக்பருக்கு அனுப்பினார் காபூல் அரசர். கடிதத்தை படித்த அக்பர் திகைத்து, ஒரு குடம் அதிசயம் அனுப்புவதா? ஒன்றுமே புரியவில்லையே என்று குழம்பி பீர்பாலிடம் கடிதத்தை காட்டினார். பீர்பால் சிறிது நேரம் யோசித்து அப்புறம் அக்பரிடம், 3 மாதத்தில் அதிசயம் அனுப்புவதாக பதில் எழுதி அனுப்புங்கள் என்றார். அக்பரும் அதேபோல் தபால் எழுதி அனுப்பினார். பிறகு அக்பர் பீர்பாலிடம், ஒரு குடம் அதிசயம் எப்படி அனுப்புவீர்கள் என்று கேட்டார். அதற்கு பீர்பால், 3 மாதம் கழித்து அந்த அதிசயத்தை பாருங்கள் மன்னா என்றார். பிறகு பீர்பால் ஒரு மண் குடத்தை எடுத்து ஒரு பூசணி கொடியில் காய்த்திருந்த பூசணி பிஞ்சு ஒன்றை கொடியுடன் மண் குடத்திற்குள் வைத்து வைக்கோலால் குடத்தை மூடினார். சிறிது நாட்களான பிறகு பூசணி பிஞ்சு குடம் நிறையுமளவிற்கு குடத்திற்குள்ளேயே நன்றாக வளர்ந்து பெருத்திருந்தது. குடத்துக்குள் இருக்கும் பூசணிக்காயை மட்டும் வைத்துக் கொண்டு மற்றதை நீக்கிவிட்டார் பீர்பால். பிறகு அந்த குடத்தை அக்பரிடம் காட்டினார் பீர்பால். அக்பருக்கு ஆச்சரியம். குடத்தின் வாய்ப்பகுதி உள்ளே இருக்கும் பூசணிக்காயை விட மிக சிறியது. இதனுள் இவ்வளவு பெரிய பூசணிக்காயை எப்படி நுழைத்தீர்கள் என கேட்டார். பீர்பால் அதைப் பற்றி மன்னருக்கு விளக்கிக் கூறினார். அந்த பூசணிக்காய் குடத்தை அப்படியே காபூல் அரசருக்கு அதிசயம் என்று அனுப்பி வைக்குமாறு கூறினார்.
குடத்திற்குள் இருக்கும் பூசணியை பார்த்த காபூல் அரசர் பீர்பாலோட புத்தி கூர்மையை எண்ணி வியப்பில் ஆழ்ந்தார். நீதி: புத்திசாலியாக இருந்தால் முடியாது என்பது கூட முடியும். காவல்காரர்கள் பெற்ற பரிசு. அக்பர் ஒரு நாள் தன் சபையில் அமர்ந்திருக்கும் பொழுது அவரைப் பார்க்க ஓர் இளைஞன் வந்தான். அவன் அக்பரை பணிவுடன் வணங்கினான். அக்பர் அவனை நோக்கி, நீ யாரப்பா? உனக்கு என்ன வேண்டும்? அரசே, என் பெயர் மகேஷ் தாஸ். நான் ஒரு குக்கிராமத்தில் வசிக்கின்றேன். நான் உங்களிடம் வேலை தேடி நான் வந்திருக்கிறேன். அக்பர், உனக்கு யார் சொன்னார்கள் இங்கே வேலை கிடைக்கும் என்று? என் ஆசிரியர் என் அறிவைக் கண்டு வியந்த அவர் தன் தகுதிக்குரிய வேலை உங்களிடம்தான் கிடைக்கும் என்றார். அவருடைய வார்த்தையை நம்பி என் கிராமத்திலிருந்து வெகு தூரம் நடந்து தங்களை தேடி வந்திருக்கிறேன் என்றான். அக்பர் மகேஷிடம், எல்லா ஆசிரியர்களும் தங்களின் மாணவர்களை அறிவாளிகள் என்றுதான் நினைப்பார்கள். உண்மையிலேயே நீ புத்தி சாதுரியமானவனாக இருந்தால் மட்டுமே உனக்கு வேலை கிடைக்கும் என்றார். அரசே, நீங்கள் எதிர்பார்க்கும் தகுதியை விட நான் 100 மடங்கு தகுதியுடையவன் என்று கூறினான். அக்பர், அதை நிரூபித்து காட்டு என்றார். அதற்கு மகேஷ், மன்னா, எனக்கு ஒரு பரிசு தருவீர்களா? நான் கேட்கும் பரிசுக்கு ஒரு பைசா கூட செலவாகாது என்றான். அக்பர், அப்படிப்பட்ட பரிசு என்ன என்று கேட்டார். 30 சவுக்கடி கொடுங்கள் என்றான். அந்த விபரீதமான வேண்டுகோளை கேட்டு அக்பர் திடுக்கிட்டு, உனக்கென்ன பைத்தியமா என்றார். மகேஷ் அக்பரிடம், தயவு செய்து நான் வேண்டியதை கொடுங்கள் என்றான். உடனே அக்பர் ஒரு காவலாளியை சாட்டை எடுத்து வரச் சொல்லி பிறகு அவன் செவிகளில், அவனை அடித்து விடாதே, அடிப்பது போல் பாவனை செய் என்றார். மகேஷ் காவலாளியை பார்த்து, நீ என் முதுகில் அடிக்கத் தொடங்கு என்றான். அவனும் மெதுவாகவே அடித்தான். மகேஷ் தன் மீது 10 சாட்டையடி முடிந்ததும் நிறுத்து என்றான். அக்பரை நோக்கிய பீர்பால், அரசே, பரிசில் எனக்கு கிடைக்க வேண்டிய பாகம் கிடைத்து விட்டது. மீதி இருப்பதை உங்களுடைய பிரதான வாயிற்காப்போர்கள் இருவருக்கும் பகிர்ந்து கொடுங்கள் என்றான். அக்பர், என்ன உளறுகிறாய்? அவர்களை எதற்காக கூப்பிட சொல்கிறாய் என்றார். அவர்களையே கூப்பிட்டு கேளுங்கள். உடனே அக்பர் அவர்கள் இருவரையும் உள்ளே அழைத்தார். அவர்கள் வந்ததும், தோழர்களே, சக்கரவர்த்தி தரும் பரிசை நாம் மூவரும் பகிர்ந்து பிரித்து கொள்வோம் என்று நான் உங்களுக்கு வாக்களித்தேன் அல்லவா? என்னுடைய பங்கை நான் பெற்று கொண்டேன். இனி நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்றான். இருவரும் பரிசை எதிர்பார்த்தால் இருவர் முதுகிலும் பலமாக 10 சாட்டையடி விழுந்தது. இருவரும் வலி பொறுக்க முடியாமல் கதற அக்பர், இந்த நிமிடமே உங்களை வேலையிலிருந்து நீக்குகிறேன் என்று உத்தரவு இட்டார். பிறகு மகேஷிடம், நீ மிகவும் சாமர்த்தியசாலி என்பதை நிரூபித்து விட்டாய். இந்த நிமிடமே உனக்கு பீர்பால் என்று பெயர் சூட்டி உன்னை இந்த சபையில் உயர்ந்த பதவியில் நியமிக்கின்றேன் என்றார். நீதி: மற்றவர் பொருளுக்கும் பணத்திற்கும் ஆசைப்படக்கூடாது. மீதி இருக்கும் பதிவுகளை அடுத்த காணொளியில் காண்போம். நன்றி, வணக்கம்.